எப்போவும் ஒரே மாதிரி வட்டலப்பம் செஞ்சு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த பொருளை சேர்த்து வட்டலப்பம் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஜூஸியாக இருக்கும். இது வரைக்கும் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்காக ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து ஜவ்வரிசியை ரெண்டு முறை கழுவிட்டு இதை வந்து பத்து நிமிஷத்துக்கு ஊற விட்டுட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா முத்து முத்தாக வந்துடும். அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா முட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது கூட நாலு முட்டை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து சர்க்கரை சேர்க்கணும். ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்க்கணும். இதில் ஃபஸ்ட்டு முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிடுங்க. முட்டையை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் ஐம்பது கிராம் சர்க்கரை வந்து இதில் சேர்த்துக்கணும். ஐம்பது கிராம் சர்க்கரை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சர்க்கரை கரையிற வரையும் நல்லா அடித்து அடித்து விட்டு நல்லா நுரப்பொங்க இதை வந்து கலந்துருங்க. இது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு மில்லி அளவுக்கு வந்து பால் சேர்த்துருக்கேன். திக்கான பால், காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் பால் வந்து திக்காக இருக்கணும். தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய வட்டலப்பம் தண்ணி விட்டு போயிடும், நீர்த்து போயிடும். இப்போ அதை வந்து பீட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்க்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்க்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சிம்மில் வச்சே அப்படியே கலந்துருங்க. இந்த மாதிரி தேன் கலரில் கேரமல் ஆயிரும் சர்க்கரை. தேன் கலரில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எதில் வட்டலப்பம் செய்ய போகிறோமோ அதே பாத்திரத்தில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க, செட் ஆயிரும். இப்போவே நம்ம வந்து வட்டலப்பத்தை ஊற்றினோம்னா அந்த கேரமல் ஆனதும் வட்டலப்பம் மிக்ஸும் கலந்துரும். அது நல்லா செட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஒரு வடிகட்டி வச்சு அது மேலே நீங்கள் வடித்து விடலாம். இப்போ பாருங்கள், உள்ளே இருக்கக்கூடிய கேரமல் வந்து நல்லா செட் ஆயிருச்சு. அந்த முட்டை கூட மிக்ஸ் ஆகலை பாருங்கள். இந்த மாதிரி வடித்து நம்ம வந்து சேர்க்கும்போது நம்மளுடைய வட்டலப்பம் நல்ல ஒரு அழகான ஒரு ஷேப்பில் வரும். இதை வந்து வடிகட்டிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து ஊற வச்சு வேக வச்சு வந்த ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை தண்ணி ஊற்றி அலசிடுங்க. இந்த மாதிரி நல்லா முத்து முத்தாக இருக்கணும், கொலைய விட்டுற வேண்டாம். ஜவ்வரிசியை வந்து மேலாக சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துருங்க. அடி வரையும் கொடுத்து கலந்துடக்கூடாது, லைட்டாக கலந்துட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நெய்யோடைய ஃப்ளேவர் பிடிக்கும்னா விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை நல்லா கொதிக்கக்கூடிய பாத்திரத்தில் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதை வந்து குக்கரில் கூட நீங்கள் செய்யலாம். குக்கரில் தண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த மாதிரி விசிலும் அந்த டயரையும் எடுத்துட்டு ஒரு விசில் விட்டிங்கன்னா சூப்பராக நம்மளுடைய வட்டலப்பம் ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி பாத்திரத்தில் உங்களுக்கு காட்டியிருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வட்டலப்பம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஆறட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் கத்தி வச்சு சைடெல்லாம் லூஸ் பண்ணி விடுங்க. சைடெலாம் லூஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாத்திரம், அதாவது தட்டு எடுத்து அது மேலே வந்து வச்சுட்டு அப்படியே கவிழ்த்து விட்டிங்கன்னா நல்லா ஜம்முன்னு செம்ம டேஸ்டான வட்டலப்பம் ரெடி ஆயிரும்.
மேலா.
ஆக வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு தடவை தட்டினீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட உடையாமல் அருமையான வட்டலப்பம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு அசத்துங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா அப்படியே தள தளன்னு இருக்குது. மேலே இருக்கக்கூடிய ஜவ்வரிசியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம வந்து கேரமல் பண்ணிட்டு இருந்தோம் பாருங்கள், அது தனியாக அப்படியே நமக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரையும் ஜவ்வரிசி சேர்த்து வட்டலப்பம் செய்யாதவங்க கண்டிப்பாக செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.